நாங்கள் இந்த இழிச்ச வாயங்களா சும்மா வீடியோ போடுற சொல்லு. என்னதான் நன்மை செஞ்சாலும் கேட்கறது கிட்ட நாங்கள் போடுற பாட்டை பாருங்க. உண்மைக்குமே நீங்கள் வீட்டை இருந்து கொண்டு சாப்பிட்டு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. தப்பா கமெண்ட் பண்ற உறவுகள் வந்து இன்றைக்கு எங்களை கதைக்கிறது, நாளைக்கு வந்துட்டு உங்களை கதைப்பினம். அதை வந்துட்டு மறக்க உங்களுக்கு வேலை வட்டி இல்லையோ, வேலைக்கு போற இல்லையோ, ஒன்று இல்லாமல் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கோவத்தில் அவ்வளோ அவ்வளோ வந்து தங்க தங்க இந்த பொன் வார்த்தைகளை எங்களை பார்க்கட்டும். இன்றைக்கு நாம் வந்துட்டு ஒரு பெரிய வேலை திட்டம் செய்ய போறோம். நம்ம ஒரு நாளைக்கு 15,000 நாம் வந்து வெயில் அடிக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் பிதுஷன்.
நான் நான்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முதத்தில் வந்து நிற்கிறோம்.
முத்தத்தில் வெயிலுக்கு நிற்கிறோம்.
உண்மைக்கு வந்துட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக நிற்கிறக்கான காரணம், கண்ணாடியெல்லாம் போட்டு வந்து நிற்கிறக்கான காரணம் வந்து இன்றைக்கு நாம் வந்துட்டு ஒரு பெரிய வேலை திட்டம் ஒன்று செய்ய போகிறோம். நம்ம உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு பெரிய வேலை திட்டம் ஒன்று செய்ய போகிறோம்.
ம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தொடர்ச்சியாக வந்துட்டு பார்த்துருப்பீங்க, எங்கள் வீட்டை வந்துட்டு மதில் வேலை இல்லாமல் வந்துட்டு நடந்து கொண்டு இருந்தோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து மதில் வேலை இல்லாமல் வந்து நடந்து கொண்டு இருந்தேன்.
அதில் மிச்சத்தில் நீ சொரிக்க போறிய?
அப்போ மிச்சமாக வந்துட்டு பெயிண்டில் அடித்து மிச்ச பெயிண்ட் வந்து கொஞ்சம் வந்து, அதாவது வந்து எல்லா வாளிலையுமே வந்து ஒரு காவாலி காவாலி பெயிண்ட் வந்து இருக்குது. அதை நாங்கள் வந்து கட்டி வைக்காம அநியாயமாக்க கூடாது அந்த பெயிண்ட் எல்லாத்தையும். அப்போ அம்மா என்ன சொன்னவாண்டா, நாங்கள் வந்துட்டு அந்த பெயிண்டை பின்பக்கம் வந்து அடிப்போம்ண்டு, அதாவது வந்து பின்பக்கம் அடிப்போம்ண்டு.
ம்.
நான் சொன்னா, அம்மா சாப்பாடு அம்மா இருக்குது, நீங்கள் பாவம் பார்த்து நீங்கள் அதை வந்துட்டு பூசின வழியே கிடக்கு. இவ்வளோ காலமாக வந்து எல்லா அறைக்குமே வந்துட்டு பெயிண்ட் அடிச்சாச்சு. நான் வந்து சாப்பாட்டு வந்து நம்ம அடிக்கல. அப்போ நான் சொன்னேன், 4 பெயிண்டையும் மொண்டாக்கி போட்டோமா அடிச்சு விடுவோம்ண்டு.
அடிச்சு பாரு என்ன கலர் வருதுண்டு.
என்ன கலர் வரும்போது எனக்கு இன்னும் கருப்பு பெரும்போடு கலந்தா கருப்பு அப்போ ஆஷ் கலர் வந்து வருமானு நினைக்கிறேன்.
நல்லது.
அதை தான் மாதிரி நாங்கள் இப்போ எல்லாம் சேர்ந்து வந்து அடிக்க போகிறோம். அதாவது நானும் கௌதமும் மற்ற வந்துட்டு அம்மா மற்ற அம்மா அம்மா வந்து சமைச்சு கொண்டிருக்க, அம்மா எனக்கு சமையல் வேலைக்கு சாப்பாடு தரணும் வேலை செய்யறதுக்காண்டி குய் குயிக்கா வந்து சமைச்சு கொண்டிருக்க. அப்ப என்னென்ன கறியம்மா அன்றைக்கு சமைக்கிறீங்க சொன்னா தானே வேலை செய்ய உஷாரா இங்கே பாருங்கோ, என்ன உஷாரா நிற்கிறேன்னு.
அது சொல்கிறேன் பிறகு. பைத்தங்காய், பருப்பு, வெங்காயப்பூ, அவ்வளோ.
வேறு பொரிக்கல இல்லை முட்டையில சரி, உண்மைக்கு வந்து நாங்கள் வந்துட்டு இப்போ பெயிண்ட் அடிக்க தான் வந்து பார்க்க போகிறோம்.
இல்லை ஒன்றும் பொரிக்கல இந்த ஞாயிற்றுக்கிழமை.
உண்மைக்கு நாங்கள் கண்ணாடி போட்டு நிற்கிற காரணம் வந்து இப்போ தான் வந்து உள்ளே போய் உறைஞ்சிட்டு வந்தோம். ஏன்னா வீடியோ எடுக்க வந்து கொஞ்சம் சத்தமாக இருக்க மாட்டோடியா வந்துட்டு எல்லாம் உறைஞ்சி போட்டு சாமான் எல்லாத்தையும் ஒதுக்கி போட்டு தான் வந்துட்டு நிற்கிறேன். உண்மைக்கு வந்து அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் பெயிண்ட் எடுத்து அப்படி வந்துட்டு எல்லாம் தண்ணி எல்லாம் மட்டும் கலந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் நீங்கள் அந்த பெயிண்ட் கலக்கிற ஆசை நாங்களுக்கு கலந்த கிடக்கு.
கலந்து நான் கலந்தாரதா இல்லை தெரியும். இல்லை
அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ எப்படி இது அடிக்கிறேன்னு சொல்லி பார்க்குறோம். தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண புரிஞ்சுச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
அது
உண்மைக்குமே வந்துட்டு ஒரு வித்தியாசமாக வந்துட்டு இந்த பெயிண்ட் எல்லாமே வந்து அடிக்கலாம். இப்படியான வேலைகள் வந்து பல ஒன்று பழைய வருங்காலத்தில் கொஞ்சம் பண்ணாலும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே.
இல்லை போவே இல்லை வழியும் கொண்டு.
வாளியும் கொண்டு போக மாட்டேன் நான். அப்போ வந்து எங்களை வீட்டு வேலைக்காக வந்துட்டு கொஞ்சம் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த பின்னால் திரும்பி பார்த்தா தெரியும், அப்படி தகரம் ஒன்று தெரியுது பாருங்க, காட்டுறா திருப்பி. அது தகரம் கிடக்கும், தகரத்துக்கு பெயிண்ட் அடிச்சா வடிவா இருக்கும் போல சொல்லுக்கோ மறக்காத. ஆனால் அடிச்சா நல்லா இருக்கும் போல டக்குன்னு.
அது புறா அடிப்போம் இப்பப்பா.
சரி, இப்போ நாங்கள் வந்து பெயிண்ட் வேலை எடுத்து போட்டோம். அப்படியே நாங்கள் வந்து செய்கிற பார்க்கலாம். தன்னை மறக்காம வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சிக்கலாம். இப்போ அடிப்போமே நம்ம பெயிண்ட் வாளியை பார்ப்போம். அம்மா வாங்க, இங்கே வாங்க, இங்கே வெஜ்ஜில் அங்கே கொட்டிலுக்கு போப்பேன் வானே, இங்கே வானே.
அம்மா
ஆமா வாங்க. இது மறக்காம வந்துட்டு பாக்குற உறவுகள் வந்து இந்த இதுக்கு வந்துட்டு பெயிண்ட் அடி, இதுக்குமே வந்துட்டு பெயிண்ட் அடிச்சா பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இப்படி இங்கே பார்த்தா தெரியும், அங்கே போடாங்க. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தா தெரியும். இதெல்லாம் வந்துட்டு அந்த பெயிண்ட்கள் எல்லாமே வந்து இருக்கு. இங்கே பாருங்க, கொம்பாங்க. இங்கே இதுக்காக வந்து பெயிண்ட்கள் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, இதுல வந்து அந்த ஆஷ் கலர் பெயிண்ட் வந்து கலந்து வச்சுக்கிறது. தண்ணி விட்ட கிடக்கு, விடணும் தண்ணி இல்ல, கலந்த தண்ணி தானே அப்படி கிடக்குன்னு.
ம் கலந்தா நகடாக்கு.
சரி, இதுவும் கிடக்கு. அப்படியே வந்துட்டு இங்கால பார்த்தா தெரியும். இதுல வந்து பில்லர் இருக்கு. இங்கே பில்லர்ன்ற வெள்ளை பெயிண்ட் வந்துட்டு இதுக்கப்புறம் இது வெள்ளை இல்லையா?
அது முண்டாக்கல. ஆ
மாஸ் கலந்து விடுவோம் ரெண்டையும்.
இல்லை, ஒன்றே கலந்து போட்டா அடிக்கலாம், இதுக்காக கலந்து.
சரியா?
ஆ
அரைவாசி வெப்பம் தெரியும், கொஞ்சத்தை வெப்பம்
ஏ ரெண்டை கலந்து போட்டு உண்டா கலந்து போட்டு வை.
சும்மா தேவைப்படும் எனக்கு.
சரி,
முக்கியம் இதுலேயுமே வந்துட்டு கொஞ்சம் பெயிண்ட் இருக்கானே, அது ஆஷ் கலர்,
என்ன ஓ
அட
ஆஷ் கலர்.
ஓ
ஓ, இதுல கிடக்கட்டும். அப்ப நாங்க இந்த இதை மட்டும் தண்ணியை கலந்து போட்டு கம்பி அதில் கொண்டு கலவோம்.
அந்த கம்பியில கிழக்கு
தண்ணி வாளி வாங்க, கிணத்தடிப்போம். வாங்க வா அடே. இங்க பாருங்க, இப்போ இதுல வச்சு தான் வந்து நாங்கள் கலக்க போறோம். எவ்வளவு தண்ணி விடணுமுங்க?
கணக்கா கணக்க விடாத. அந்த வாளியை அடிச்சு போட்டு கொஞ்சம்
இங்க அரைவாளி பெயிண்ட்
அடே கணக்க விடாத, தண்ணியாகும். காணும் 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 அங்க தண்ணி ஆக்குறத வச்சு அடிச்சு கலந்துவேன்.
அடியில இருந்து கலியா நூல்ல பின்னால தானே.
நூல்ல பேண்டா கடைசியா உடனே கழுவி விடணும் கைய.
இங்க பாருங்க, என்ன கலக்கிற முண்டை அதில் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. இங்க பாருங்க, அது கொஞ்சம் கன நாள் வச்சிருந்தது வந்து கொஞ்சம் இதா போயிட்டு டைட்டா போயிட்டு. இங்கே இங்கே எங்க அப்படி இதா களியா வந்துட்டு இங்கே.
அது மேல ஆடை ஆடை.
ஆமா, அந்த முடிங்க கை இது
எனக்கு கண்ணாடி குடிக்க ஒரு ஆள் வேணும், கை ஒரு ஆள் வேணும்.
தண்ணி பெயிண்ட் என்னபடியா வந்துட்டு கை வச்சு கலக்குறோம் பாருங்க. பாவம் அங்க அவமா திரும்பி பாருங்க, கிட்ட வாடா காட்டுனே பாவம் திரும்பி பாவம் அட்டாவுல எஞ்சி வடிவ பாருங்க அம்மான்னு.
கிழக்கு கிழக்கு
தண்ணி விடலாம் அவனே எப்பமா.
அடிச்சாக்கு தடிச்சாகி போயிடும்.
ஏன் நாங்கள் தடிப்போம் சும்மா கரைச்சி போட்டு அடிச்சலாம் இல்லை. இங்க பாருங்க, தண்ணி பெயிண்ட் கலப்ப பதம் இவ்வளவு பெயிண்டும் காணும்.
ஓ
எனக்கு இன்னும் களியா கிடக்க அப்புமா தண்ணியாக்கலாம் கொஞ்சம்.
கொஞ்சம்
ஏன்னா கீழே கிடக்கல. இதெல்லாம் கரைக்கலாம். இதெல்லாம் பெயிண்ட் ஒரு வாளி பெயிண்ட் வேற கிடக்கு.
காணு காணு.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து நல்லபடியாக கலந்தாச்சுது, உள்ள கொண்டு போய் அடிப்போம் என்ன. ஓகே, அப்போ வந்துட்டு நான் பெயிண்ட் எல்லாமே வந்துட்டு எடுத்தாச்சு, கரைச்சி இங்க பாருங்க எடுத்தாச்சு. அப்போ வந்து இந்த புரசெல்லாம் வந்து அடிக்க போகிறோம் போகிற அந்த புரஸ் வந்துட்டு அந்த நான் கொண்டு போட்டேன். அதே வாங்க போவோம்.
ம்.
முதல்ல வந்துட்டு இங்கால் பக்கம் தான் வந்துட்டு அடிக்க போறோம். அதாவது வந்து இங்கால உடுப்புகள் உடுப்புகள் எல்லாம் கிடக்கிறதால வந்துட்டு நாங்கள் இதில் வச்சு ஃபர்ஸ்ட் அடிச்சு போட்டு இந்த லைன் முடிஞ்சோடனே இதுக்கு இங்கே வந்து உடுப்புல மடிச்சு போட்டு அப்புறம் அடிப்போமே.
ஜாலியாக எப்படி எப்படி ஆ
அப்ப இங்க அம்மம்மா என்ன சொல்றாங்கன்னா இந்த தும்பு தடையெல்லாம் அடிக்கிறா. இங்க பாருங்க, இது வந்து அம்மா சொப்ட் இல்லையா, இது வந்துட்டு கலர் லீக் ஆயிடும்.
ஓ அதுதான்.
இது வந்துட்டு ஃபுல்லா வந்து கொஞ்சம் பஞ்சால இருக்குது.
அதை இப்படி பிடிச்சி வர
ரப்பர் பேண்ட் எல்லாம் போட வேண்டாம் பியா வாங்க.
இப்படி இப்படி.
இங்க முதல்ல வந்துட்டு எல்லாம் உறைஞ்சி ஆச்சுதான்.
என்ன நடிக்க போற?
அதான் நான் யோசிக்கிறேன் அப்படி அடிக்கிறது
கவனமா
என்னென்ன தூக்கி வச்சு அடிக்கிறது. சின்ன வாளியண்டா இதை விட்டுட்டு கையில பிடிச்ச அடிக்கலாம்.
அது
விளங்கு சின்ன பெயிண்ட் எல்லாம் வந்து இதுக்கு ஃபுல்லா கரைச்சி வச்சு கிடக்கு. கரைச்ச பண்ணா அப்படியே வந்து பெருசாக அடிக்கலாம். அடுத்த அடிச்சு பாப்போம். மேல சாம்பிள் உண்டு தண்ணியா கிடக்குதா?
தண்ணியாய்
சரி அப்படி நான் கலந்தா சொல்ல தெரியல அவ்வளோ. ஆமாம்மா சாம்பிளை பாருங்க வந்து
ம் இங்க பாப்போம்.
வாவ்.
எப்படி கிடக்கு, மணியா கிடக்க. இங்க வேற லெவலில் கிடக்கு. இங்க பாருங்க அப்படி நான் கலந்தா சொல்ல தேவையில்லை.
ம் மேலுக்கு இல்லாட்டி கொண்டோம்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, வீடியோவில் இருக்கு, அங்கே வாங்க. ஒரு கணிக்க கூடாது. அப்புறம் அவனுக்கு போகும்போது எப்படியும் கையில் பெயிண்ட கொஞ்சம் முடியாது.
ம் ம் பாப்போம். ஆ ஆ ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம்.
முசு எல்லாம் உடைஞ்சிட்டு ஏறி நான் தாங்கோ.
இந்த
இதை கீழே வைப்போமே.
ம் ம்
ரைட், கேஸ் பயமாக
ஆயிரம் கிடக்கு கீழே.
அதுதான்
அப்பே.
என்ன அடிக்க போகிறா பிடிச்சி மேலுக்கு எல்லாம் செஞ்சு வரும்.
பாருங்க முடியாது.
ம் ஆ
அந்த ரோட வேண்டாம் இதுக்கு மேலே முடிஞ்சிருக்கும்.
அது பக்கமாக நிற்கணும்.
ஓய்
பக்கத்தில்
ஐயா.
இப்படி இப்படியே ஒன்று.
மேலே மூணு மட்டம் அடிப்போம்.
ஆ அப்படிதானா? ம்.
மட்டத்துக்கு அடிச்சு விட மாட்டா, பிறகு அப்படி கீழே மட்டும் அடிக்கலாம்.
ஆ ஆ ம்.
பாத்தீங்களே, அந்த கொஞ்சம் படிச்ச வாட்டியா அறிவு இருக்கு பாத்தீங்களே.
ஆ ஆ ஆ ஆ இதுல என்னாச்சுன்னா மூளை இருக்கு.
என்ன மூளை அந்த மூணு எட்டுனா
இந்த மூளை இருந்தாங்க அப்படின்னு மேலுக்கு அடிச்சு போட்டு கீழே போடாங்க.
எனக்கு கதுல விழுந்துருமா நானே.
நான் பிடிக்கட்டேன்.
அப்புறம் உன் மண்டை உடஞ்சி எந்த வாழனே.
மண்டபடி ஆனால் தலையை பிடிக்கலாம்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், விடணும் விடணும்.
தலையை பிடிக்கிறேன்டா. இல்லடா இப்படி நிற்கும். ஆ சரி.
அப்பா
ம். கண்ணு போகுந்தோ
அதுதான் கண்ணாடி போனா வெள்ளை கண்ணாடி காணையிலே வெள்ளை கண்ணாடி கிடக்கு,
கேட்டேன் நாடு உள்ளே கலப்பு போட்டாங்க.
கருப்பு தெரியா பெயிண்ட் இந்த கடை சோப்பு மயக்கிற பெயிண்ட்
என்ன வடிவாக்குறாங்க அடிக்க என்ன
இவ்வளோ மிச்சம் போல கிடக்கு கண்டா.
உண்மை சித்தையில அடிக்க காணுங்க.
ஆமே
ம்.
அம்மா பெயிண்ட் போட்டோன்னு தும்முத
அவ என்ன விட்டா பழகும்
மேல் மட்டத்துக்கு அடிச்சு போட்டு நாங்கள் காட்டுறோம். பார்த்தா தெரியும், நீங்கள பாருங்க. நாங்கள் வந்துட்டு பெயிண்ட் ரெண்டு சைடுமே வந்துட்டு ஃபுல்லா அடிச்சுட்டோம். இங்க பாருங்க, இங்க மேலுமே அடிச்சு அப்படி வந்து இங்க பக்கமே வந்து ஃபுல்லா அடிச்சாரு.
உங்க ரெண்டு சைடு
இப்போ வந்து கொஞ்சம் கையெல்லாம் வந்து நோவு, தலையுமே வந்து புனியெல்லாம் கிடக்கு. தலைக்க கரண்ட் அடிக்கிற மாதிரி சத்தம் மட்டும் இருக்கு, டிக் டிக் வந்து.
டிக்கு டிக்கண்டு டிக்கு டிக்கண்டு.
ஓ அடிய பாருங்க பெயிண்ட்.
அப்ப என்ன பெயிண்ட் வேலை செய்யலாம்.
யாரும் உங்களோட வீட்டையுமே வந்துட்டு பெயிண்ட் ஓடுறதா என்ன கூப்பிடுங்க.
ஆ ஆ
அப்படி வந்து 5-6 லிட்டர் சோடாம எடுத்து வைங்க வாரம்.
ம்
அம்மாக்கா தான், அம்மாக்கா என்ன வீட்டு வச்சு கேட்டவானே அப்பம்மா, இப்படி இந்த அரைக்கு தைக்கிறான், அந்த பெயிண்ட் அடிச்சு தராண்டு.
ம் ம் ம்
அப்ப அப்ப என்ன காசு இல்லை, இப்ப மிச்ச பெயிண்ட் இந்த அடிச்சு கொடுக்கணும் அம்மாவுக்கு.
ம் ம்
பாத்தீங்களே, ஒரு நாள் பாசக்காரா பிள்ளை அம்மா கொடுத்து வைக்கணும் அப்படி உள்ள பிள்ளைக்கு.
ம். ஓ பின்ன
அம்மா எதிர்பார்த்த ஒரு வடிவான பிள்ளை.
ம்.
இவ்வளோ நேரம் நான் அடிச்சேன். நான் இப்ப நீ அடித்த
ஐயோ அம்மா கதையை பார்த்தீங்க, பாக்குறாக்கள் தெரியும் தானே அடிக்கிறேன். கடவுளுக்கு தெரியுமே நம்ம. அந்த எனக்கு இவ்வளோ நேரம் பார்த்து அம்மா ஜூஸ் கழிச்சு தந்தாரு.
ஜூஸ்
கரெக்டுனான்றா
அங்க
அவன் எடுத்து குடிச்சிட்டு
குட்டி வந்து குடிச்சிட்டு போட்டான் குட்டி.
இந்த பிரஸ் கொஞ்சம் அந்த சுருள் மாதிரி இருந்ததுன்னா அது ஃபுல்லாக வந்து அடிச்சிருக்கலாம் தெரியும். சின்ன பிரஸ் தான் லேட் ஆகுது.
அளவு முறுக்கு முறுக்கி இழுத்து வருவாமே.
ஆ ம் முதல்ல வந்து நான் கூட்டி நான் இது தட்டெல்லாம்.
ஆ வீட்டை
ம் அப்பதான் கொஞ்சம் மண்ணுகள் இருக்காது.
உங்களோட மூளைக்கு தான் சொல்லுங்க.
அது கொஞ்சம் மண்களை தட்டும். அடிக்கல எப்படி கண்டு மறக்காம கவுண்ட் பண்ணுவோம்.
ஓ கும்மன் பார்த்தாலும் கேட்க போடுவோம் பெயிண்ட் வேலை.
அதானே சொல்றேன், கிடந்தா கொள் சொல்லுங்க. உண்டு
ம்.
ஒரு நாளைக்கு 15,000 நாம அந்த வெயில் அடிக்கிறேன் சம்பளம். எனக்கு கை கால நோவும் அந்த ஆஸ்பத்திரிகளுக்கு போகணும்.
என்ன போல கொத்தாக்கள் விடாது.
5 மணி நேரம் ஆகுது அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு. ஒரு பக்கம் அடிச்சு முடிக்கிறேன். போகல பாசம் அடிக்கிறாங்க. கொஞ்சம் அம்மா பாருங்க, கொஞ்சம் சாப்பிட்டு நிற்கிறேன். இங்க பாருங்க.
ஓ, பசிச்சா சாப்பிடத்தானே வேணும். மனுஷன் கஷ்டப்பட்டு உழைச்சு
ம்
அதே நிலைமையில இந்த வக்கேக்க ரெண்டு சமைச்சு என்னத்துக்கு இந்த வயிற்றுக்கு.
ம் சாப்பாடு தானே எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும்.
ம் என்ன
அம்மாவே நான் கொண்டு வச்சுக்கணும். அம்மாவுக்கு வந்துட்டு 1200 ரூபா சம்பளம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவன் வந்து அந்த நான் இப்ப வேலை செஞ்சு கொண்டு கேட்கல, அந்த பெயிண்ட் அடிக்காம இடங்கள் இருந்தா பக்கம் சொல்லுவேன் எனக்கு, இதுக்கு அடி இதுக்கு அடிக்க. அதுக்கு என்ன கூப்பிட்டு வச்சுக்கணே.
உயரத்துக்கு அடிச்சுட்டு மிச்சத்தை கூட அடிப்பேன்.
சரியா அடிப்பேன் அம்மா?
ஒரு கோழி குண்டு கட்டி அடிச்சு வச்சுக்கிறாங்க.
ஓ பார்க்கலாம்.
வாங்க. ம்.
ஆனா கை காலெல்லாம் சரியா நோவுற மயக்கிடக்கணே அம்மா.
ஆனா இஞ்சால அடிப்போம்.
அடிக்கவே இல்லை.
ஓ, இங்கே அடிக்கல தானே.
வடிவா பார், லைட்டு காணடா போட்டு விடுறேன். கண்ணை முழிச்சு பார், வெயிலுக்கு தெரியல பிள்ளோட பாத்துக்கு.
சரி ஓகே, நாங்கள் வந்து இப்ப இங்கால் பக்கமே வந்துட்டு ஃபுல்லா அடிக்கணும். நாங்கள் அடிச்சு போட்டோம். அப்படி வந்துட்டு எல்லாத்தையுமே கடைசியில் வந்து காட்டுறோமே.
ம்
இப்போ மேல இல்லாம வந்து அடிச்சாச்சு. அப்படி மேலே பார்த்தா தெரியும் பாருங்க, மேலே வந்துட்டு ஃபுல்லா அடிச்சாச்சு. இங்கால் பக்கம் இங்கால் பக்கம் அடிச்சா. இப்ப கீழ் பக்கம் அடிச்சு போட்டு அப்புறம் 4 3 சைடுமே வந்து அடிக்கணும். இப்போ கை காலெல்லாம் நோவுது. அங்கே அம்மம்மா பார்த்துட்டு குத்தி கொண்டிக்கிறா போட்டு. இப்போ நாங்கள் ஃபுல்லையும் அடிப்போம்.
ஆ
அம்மா பக்கம் புகழ்ந்து விடுங்க என்ன பேர்
என்னதை போடுறது, பெயிண்ட் அடிக்கிறது, இது எல்லாம் ஒரு பெரிய வேலையாண்டு விட்டா நானே செய்துட்டு போவேன்.
அம்மா அப்படியா உங்களுக்கு தந்து போட்டு வீடியோ ஒன்றில் வச்சுக்கணும் தெரியுமா?
வெரிசன் எதுக்கு நீ வீடியோ ஒண்ணுல வச்சியோ வைக்கலையோ இவ்வளோத்தோட நீ நிப்பாட்ட போறேன்னு எனக்கு விளங்கிட்டுது.
ம் ஆ அம்மா சாய்க்கிறேன்
மிச்சம் செய்ய போறது நான் தான்.
உண்மையாவே பாப்போமா வீடியோ.
பாப்போம்.
இந்த கடமைக்கு சும்மா அடிச்சு அடிப்பீங்க தவிர மற்ற
அப்படி இல்லை, எங்களுக்கும் எல்லாம் தெரியும், நாங்களும் எல்லாம் செய்வோம்.
சரி
அள்ளி என்றாலும் மொழுவாள். ரெண்டு வாழைகளை கை வச்சு அள்ளி என்றாலும் மொழுவாள்.
ஏ நான் இதான் இந்த பிரசால நீ அடிச்சு காட்டுறேன்னு நீ பாக்குறியோடி.
பெரியம்மா
ஏன் எனக்கு புரோசு பிடிக்க தெரியாது, பல்லு தூட்டாக்க புரோசு பிடிக்கிற 5 பேருக்கு பிடிக்க தெரியாது.
பார்த்தீங்களா? அப்படி இவர் பார்த்தீங்களே?
பெரிய சிலர் எல்லாம் மொழுவுறோம் நாங்க மண்ணால.
அம்மா கேள், இது இந்த பெரிய சிவர், இவ்வளவு அரையரை சிவர் இல்ல மண் வீடு கேட்க மண் வட்டி கொண்டு சிவத்த மண் மற்ற மண் பட்டி கறி எல்லாம் போட்டு மொழுகி அதுக்கு சுண்ணாம்பு தெளிக்கிறேன் என்னுடைய கப்படி இப்ப டிசைனுக்கு.
ம் ம் ஆ ஏன் பட்டிச்சு
முந்தி மண்ணால மொழி என்ன வீடுக்கு அப்படிதான் செய்வேன். அப்படி பட்டி உடைச்சி போட்டா கருப்பா இருக்கும் ஒரு சைடுக்கு.
பட்டி அந்த பட்டி இதே போடுறது. ஆ ஆ
சிவத்த மண் எடுத்து கொண்டு முடியும்னா சிவப்பா இருக்கும்.
ஆ ஆ
மஞ்சள் கல்யாணம் சொல்லி அங்க ஒரு இடத்துல போய் எடுக்கிற அது நாங்க அப்படியே இப்படி நீங்க எல்லாம் பெயிண்டடா, நாங்களெல்லாம் அப்படியே கலர் கலரா.
ஆ சரியா?
இப்பவும் அப்படி ஒரு மண் கொட்டில் ஒன்று போடத்தான் விருப்பம். அங்கால போட்டு நான் ஒரு நாளைக்கு செய்து காட்டு வந்தேன்.
ம் ஐயோ இல்லாம சரி, ஓகே. உண்மைக்கு வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபுல்லாக வந்து அடிக்கணும். நாங்கள் எல்லாத்தையும் அடிச்சு போட்டு நாங்கள் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி ஃபைனலாக வந்து காட்டுறோம் உங்களுக்கு.
எல்லாத்தையும் அடிச்சு போட்டு நான் பெருசான் விட்ட புறவையிலே உங்களுக்கு நான் ரகசியமாயாவது காட்டுறேன்.
சரியா? வேறு நல்லா காட்ட போகிறாகும். அப்போ நாங்கள் இந்த இதை வந்து பார்ப்போம் அடிச்சு போட்டு என்ன என்ன பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு அன்னைக்கு பெயிண்ட் எல்லாமே வந்து அடிச்சு குறையில வந்து நிப்பாட்டினாங்க. அந்த பெயிண்ட் அடிக்க எல்லாமே வந்துட்டு பெருசாக அந்த காட்டையிலன்னு சொன்னா அன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனால வந்து நாங்கள் எல்லாமே வந்துட்டு போயிட்டோம். அப்போ அதால வந்துட்டு பெயிண்ட் ஒன்றுமே வந்துட்டு நாங்கள் அடிக்கிற காட்டையில. இப்போ இன்றைக்கு தான் வந்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த குறையா வந்துட்டு முடிப்ப மாட்டாக்கா வந்துட்டு காய்ச்சணும்னா அப்போ பார்த்தா இங்கால வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு பெயிண்ட் எல்லாமே வந்துட்டு அடிச்சு முடிச்சாச்சு. நம்ம உண்மைக்கு வந்துட்டு எத்தனை உறவுகள் வந்துட்டு கமெண்ட் பண்ணல சரிதான், வீடியோவில் கமெண்ட் பண்ணலாம் சரிதான், எல்லாமே வந்து கேட்கறது உங்களுக்கு வேலை வெட்டி இல்லையோ வேலைக்கு போகிற இல்லையோ ஒன்று இல்லாமல் வந்து கேட்குற நீங்கள்.
ம்
உண்மைக்கு வந்து நாங்கள் வேலைக்கெல்லாமே வந்துட்டு போகிறோம். நாங்கள் மாமாட கடைக்கெல்லாம் வந்து வேலைக்கு போடுறோம். அதை நீங்கள் வந்துட்டு பார்க்காம வந்துட்டு கதைக்கிறீங்க.
அது ஆத்திரத்துல வைக்கணும் கதை.
எத்தனை உறவுகள் வந்துட்டு இவ்வளோ கோவத்தில் வந்துட்டு எங்களை எல்லாம் பேசி கொமெண்ட்லாம் பண்ண உண்மைக்கு வந்துட்டு அது எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்களுமே எங்களை கண்ணோட வந்துட்டு பார்த்தோன்னா இருக்கிறோம். அதில் கூட வந்துட்டு கொமெண்ட் பண்ணி போட்டும் அதை வந்துட்டு கெட்ட கெட்ட வார்த்தையால் பேசி போட்டு நாங்கள் அதை பார்த்துட்டு அழிச்சாலுமே வந்துட்டு நீங்களே அழிக்கிறீங்களா கேட்கணும்.
ம் அது
ஓ தாங்கள் தங்க பொன் வார்த்தைகளை எங்களை பார்க்கட்டும் பார்க்கலாமே நாங்கள்.
பழகட்டும் மாம். அதே மாதிரி நீங்களும் ஒரு காலத்துல எங்களை மாதிரி நீங்களும் பழகுங்க.
ஓ நல்ல மாதிரி பழகம் கொண்டு தான் வந்துட்டு காட்டினேன். சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். அப்போ இங்கால பக்கத்துலேயும் பெயிண்ட் ஃபுல்லாக வந்து அடிச்சாச்சு. அப்ப தட்டுக்கு மேலே சிவத்த பெயிண்ட்லாம் அடிச்சு இப்போ வந்துட்டு பழைய இது வந்து சாப்பாடுன்னு சொன்னால் நாங்கள் வந்து பழைய ஒரு சாமான் எல்லாம் வந்து வைக்கிறோம். உடுப்பு சரி நம்ம வந்துட்டு அப்படியே அம்மா தைக்கிற உடுப்பு எல்லாமே வந்து இருக்காம வந்து வச்சு கிடக்குது. அப்படியே பார்த்தா ஒரு பாத்ரூம் வந்துட்டு கனகாலமாக வந்து கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு ஊத்தியா வந்து இருந்தது.
படிச்சாச்சு.
அப்போ அதுக்குமே வந்துட்டு பெயிண்ட் கொஞ்சம் நான் வந்து அடிச்சுன்னா அதே முகம் நாங்கள் காட்டுறேன் பாங்க என்ன மாதிரி வந்து வாங்க. இங்கே அப்படியே வந்துட்டு இங்கால பார்த்தா தெரியும். அங்கே அந்த பாத்ரூம் வந்துட்டு பெயிண்ட் அடிச்சுனாங்க பாருங்க. ஒரு நீல கலர் பெயிண்ட் தான் வந்துட்டு அடிக்கிறாங்க இங்கே பாருங்க.
அப்ப இது அடிக்க இல்லையா வெளியே
அப்போ வந்துட்டு உள்ளுக்கு வந்துட்டு அடிச்சு நான் இப்போ உள்ள வந்துட்டு ஃபுல்லாக வந்து நீல கலர் அடிச்சு கிடக்கு. அந்த முன்னுக்கு பூக்கள் எல்லாமே வந்துட்டு வெள்ளை பெயிண்ட் எல்லாம் அடிக்க இன்னும் வடிவா இருக்குமே. அப்போ வந்துட்டு வெள்ளை பெயிண்ட் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்க நான் அடிக்கிறாக்காண்டி அதையுமே வந்துட்டு நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மைக்கு வந்துட்டு அந்த தப்பா கவுண்ட் பண்ற உறவுகள் வந்துட்டு கொஞ்சம் நீங்க வந்து தவிர்த்து கொண்டீங்கன்னு சொன்னா உண்மைக்கு வந்து நல்லது. அப்படியே வெளியில பார்த்து செஞ்சோம். வெளியில அடிச்சாங்கன்னா இன்னும் மணியா கிடக்கு. தம்பி இப்படி வாடா.
அடிச்சு நல்லது.
ஓகே, அப்போ வந்துட்டு பாருங்க வழியிலேயுமே வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு இது கொஞ்சம் கலர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, வடிவா கிடக்கு இல்லையா, நல்லா கிடக்கு என்ன.
நல்லா
அப்போ வந்துட்டு இங்காலுமே வந்துட்டு அடிச்சாச்சு. இப்போ நாங்கள் படுற பாட்டை பாருங்க, இப்படி ஒரு பாடுபட்டு நாங்கள் வந்து வீட்டை வந்துட்டு என்னன்னு சொல்றாங்க காசுக்கு அடிக்கத்தான் வந்துட்டு கொஞ்சம் வசதி இல்லாட்டி நாங்கள் வெளியிடங்களுக்கு வந்து பெயிண்ட் அடிக்க அதை நீட்டாக வந்துட்டு காசு கொடுத்து வந்து அடிச்சினாங்க. இப்போ உள்ளுக்குமே வந்துட்டு பெயிண்ட் அடிக்க வந்துட்டு காசு கொடுத்து தான் அடிக்கணும் இல்லை, எங்கள்கிட்ட பெயிண்ட் இருந்தால் நாங்கள் வந்து அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, நீங்க அடிப்பீங்க.
உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ பாடுபடுறோம் பாருங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு கோவத்தில் எவ்வளோ எவ்வளோ வந்து கதைக்கிறீங்களா, அதை வந்துட்டு குறைச்சி கொண்டு எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். வந்துட்டு நாங்கள் தான் யோசிக்கிறோம், இவ்வளோதான் என்ன செஞ்சாலும் உங்களை வந்துட்டு இப்படி தான் வந்து கதைக்கணும் என்ன.
ம்.
சரி, கதைக்கிறவங்க வந்து கதைக்கட்டும். நாங்களுமே வந்து இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். உள்ளே எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்துட்டு இங்கே இங்காலையுமே வந்து பர்சும் வச்சுக்கிறது பெயிண்டும் வச்சுக்கிறது. இங்கே வாடா இஞ்சாலே இங்கே பாருங்க, இங்காலையுமே வந்துட்டு புரசும் வச்சு பெயிண்டும் வச்சுக்கிறது. அப்போ இதுதான் வந்து இங்கால் பக்கம் இப்படி அடிக்க போகிறோம். இங்கே பாருங்க எப்படி கலர்
ஆ,
பெயிண்ட் வந்து அடிக்கிறோம் பாருங்க.
நான் அடிச்சு நீ அடிச்சு விட எல்லாத்துக்கும் பதினஞ்சு அளவு.
அம்மா என்ன கேட்குறான்னா தன்னோட தான் அடிப்பேன்ன்ற மாதிரி சொல்றா. அப்ப நான் சொன்னேன் அம்மா வந்து கஷ்டப்படக்கூடாது, அம்மா இப்பதான் சமையல் முடிச்சுட்டு வந்து நிற்கிறா.
நானும் அடிக்க போறேன்.
அப்ப அம்மம்மா வந்துட்டு தெரியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து. இப்போ நாங்களுமே வந்து இந்த எடுத்து வச்ச வீடியோவில் தான் வந்துட்டு போட்டு வந்துருக்கோமே புதுசு புதுசா.
ஓ,
உண்மைக்குமே நாங்கள் என்னதான் நன்மை செஞ்சாலும் கேட்கறது கிட்ட பேர் தானே,
என்ன அது காதில் விழுத்தப்பா
எருமை கொள்ளக்கூடாது. அதை நான் பழைய கொடுத்து கொண்டுட்டேன்.
மேலே அடிச்சுட்டான் ஐயா, கிழக்கு வருவாங்க. அப்போ தம்பழிஞ்சு பாவை நீட் பண்ணலாம்.
நாங்கள் படுற பாட்டை பாருங்க. உண்மைக்குமே நீங்கள் வீட்டை இருந்து கொண்டு சாப்பிட்டு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணி கொண்டு இருக்கீங்க. வேலை போறேன்னு போறேன்னு கேட்குறீங்க. இதுவுமே வந்து ஒரு வேலை தானே என்ன, அது விளங்குது இல்லை ஒருத்தருக்கு. நாங்கள் சும்மாவா வீடியோ போடுறோம் யூடியூப்ல, ஒரு வருமானம் இல்லாம. என்னம்மா
அதுதான்.
நாங்கள் என்ன இழிச்ச வாயங்களா சும்மா வீடியோ போடுறாங்க சொல்லுங்க. சம்பந்தமே இல்லாம கவுண்ட் இல்லாம இருந்தீங்கள். நன்மைக்கு இல்லை எல்லாமே கடவுள் என்று சொல்லி ஒருத்தர் இருக்கார், எல்லாமே வந்துட்டு பார்த்து கொள்ளுவார். என்ன இன்றைக்கு எங்களை கதைக்கிறது நாளைக்கு வந்துட்டு உங்களை கதைப்பினம், அதை வந்துட்டு மறக்காதீங்கோ.
ஆ,
கடவுள்னு சொல்லி ஒரு ஆள் வந்துட்டு பார்த்து கொண்டிருக்காரு. நாங்கள் கெட்ட செஞ்சா எங்களை தாண்டிப்பார். சரி ஓகே, நாங்களுமே வந்துட்டு வீடியோவுமே வந்துட்டு நிறைய டைம் வந்துட்டு நாங்கள் உள்ளே எல்லாம் அடிக்கலாம் காட்டிட்டு இருப்போம் மண்டைக்கு. சரி, நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிப்போம் என்னம்மா.
ஓ,
ஓகே, இந்த வீடியோ வந்து இப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்துட்டு முதல் நாள் எடுத்த வீடியோ. அப்போ திடீர்னு வந்து நாங்கள் எடுக்கல அம்மாமே வந்து உடுப்பு மாற்றி நிற்கிறோம் பாருங்க. நேற்றோட வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் வீடியோ. இன்றைக்கு தான் வந்து திருப்பி ஆரம்பிச்சாங்களே இது கடிக்கிறாக்காண்டி. அதான் வந்துட்டு அம்மா நேற்று சோப்பு கலர் உடுப்பு போடணும், இன்றைக்கு கருப்பு கலர் உடுப்பு பண்ணிக்கிறா.
சரி, ஓகே, நாங்களுமே வந்து அடிப்போம். இதை அடிச்சு போட்டு வீடியோ முடிய போகிறோம். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி,
மறக்காம பேசுற நீங்கள் கமெண்ட்ஸ்ல பேசுங்க.
ஓ மறக்காம வந்துட்டு பேச நீங்கள் கமெண்ட்ல பேசலாம். நாங்கள் போடுற பாட்டை பாருங்க. வேலைக்கு போகிற இல்லையோலாம் கேட்குறீங்க. வேலை இருந்தால் நீங்கள் தாங்கோ, எங்களுக்கு உண்மையாக போகிற வேலை இல்லை, இருந்தால் தாங்க வேலை. இதோட வந்து நான் முடிச்சுக்குள்ள சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் எங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.